மகா பெரியவா சரணம். குலதெய்வ வழிபாடு எதற்கு என்பது பற்றி மகா பெரியவா அருளியது. நாம் வாழ்வாங்கு வாழணும்னா அதற்கு குலதெய்வ வழிபாடு அவசியம். நம் முன்னோர்கள் வழி வழியாய் வழிபட்டு வந்த கோவில்தான் குலதெய்வ கோவில். நாம் குலதெய்வ கோவிலில் போய் நிற்கும் பொழுது பரம்பரை வரிசையில் நிற்கிறோம். நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் பெயரில் வெளிப்பட நம் முன்னோர்களால் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நம் முன்னோர்கள் யார்? நம்முடைய தொடக்கம். நாம் யார்? அந்த தொடக்கத்தின் தொடர்ச்சி. மொத்தத்தில் நாம் வேறு, அவர்கள் வேறு இல்லை. இந்த வழி வழியாய் வந்தவர்களில் ஒருவர் புண்ணியத்தையும் மற்றொருவர் பாவத்தையும் செய்திருக்கலாம். ஆனாலும் குலதெய்வத்தை வழிபடும் பொழுது நம் முன்னோர்களாகிய பித்ருக்கள் விண்ணிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். இது எத்தனை அழகான தொடர்ச்சியாக அமைக்கப்பட்டுள்ள ஒரு விஷயம். ஆகையால் நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம்.